எல்லாம் அமைதியா இருங்கப்பா. இரு அணியும் சிறந்த அணி, தயவு செய்து அமைதியா இருங்க. அவங்க கேம் அவங்க விளையாடுறாங்க, நீங்க அமைதியா இருங்க. அடுத்த ஆட வேண்டிய அணி Venus Muthamizh. Two point two point Siva Siva brothers two point. One. இரு அணிகளுக்கும் தேர்ட் ரைட். சிவா பிரதர்ஸ்க்கு தேர்ட் ரைட். தம்பி ஓரங்கப்பா, தண்ணி கொடுக்குறவங்களா டைம் அவுட்ல தண்ணி கொடுங்கப்பா. ரைட் அவுட் தம்பி. இ- இ- இரு அணிகளும் ரைட். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. வா, எத்தனை முறை சொல்றோம், ஆ, தண்டித்து மேல உக்காராதீங்க பாக்க. கொஞ்சம் கீழே நின்னா ஃப்ரீயா தானே பாக்க. இது இடம் எல்லா பக்கம் ஃப்ரீயா இருக்குது. தண்டித்து மேல உக்காந்து பாக்காதீங்கப்பா, கீழே உக்காந்து பாருங்க, இல்ல நின்னு பாருங்கப்பா. கோபி ஸ்டார் ஒரு வெற்றி புள்ளி. சிவா பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி. கோபி ஸ்டாருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி சிவா பிரதர்ஸ், ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் நான்கு நான்கு சமம். அண்ணா வெளியேகிற அண்ணா பிளீஸ்ண்ணா, அமைதியா இருங்க. அவங்க அருமையா விளையாடுறாங்கண்ணா, நீங்க அமைதியா இருங்கண்ணா. இரு அணிகளும் நம்ம அணிண்ணா சூப்பரா விளையாடுறாங்க, அமைதியா இருந்தீங்கன்னா சரி. Raid out Gopi sir one point. அடுத்து ஆட வேண்டிய அணி வீனஸ் முத்தமிழ். இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்பு. இரண்டு வெற்றி புள்ளி கோபி சாருக்கு, இரண்டு வெற்றி புள்ளி. ஏமா தண்ணி கொடுங்கப்பா தம்பி, தண்ணி கொடுங்க அவருக்கு. அப்பவா நான்கு, கோபி சார் ஏழு.
சுகா உனக்கு வருது பாரு அட்டம்ப்ட். சுகா உனக்கு வருது பாரு attempt.
Raid out Gopi sir one point.
சொல்றேன்னு உனக்கு attempt.
Super tackle on. Raid out. இது ஒரு சிறந்த பிடி சிவபிரதர்ஸ்க்கு. இடைவேளையின் போது சிவா ஆறு, கோபி சார் சிவா பிரதர்ஸ்க்கு third raid.
கம்பீரா பக்கத்துல சுத்திருக்கிறேன் அசிங்கமாயிட்டு கிடையாது உண்மையா.
Only captain please watch captain.
அங்கங்க இருந்தா கிடையாது.
Gopi star one point.
எப்படி அடிக்கிறது? இப்படி அடிக்கிறது.
Third raid Gopi அணிக்கு தேர்ட் ரைட்.
காலிறுதி போட்டியின் கடைசி போட்டியாக முத்தமிழ் வீனஸ். அடுத்த போட்டி காலிறுதி போட்டியின் கடைசி போட்டி Muthamizh Venus.
Super tackle on.
All out. Two plus four point Gopi Star. Third raid. Bonus plus one. Bonus plus one.
இரண்டு
Third raid. Gopi அணிக்கு third raid.
மூச்சு விடாடா பணம் கபடி நிக்கியா விட்டுன்னு வர அதெல்லாம் சுத்தினுக்கிறேன்.
ஒன் பாயிண்ட் கோபி. ஒரு வெற்றி புள்ளி கோபி ஸ்டாருக்கு. Official time. அடுத்த ஆட வேண்டிய அணி வீனஸ் முத்தமிழ். இது உங்களுக்கு கடைசி அழைப்பு. இந்த ஆட்டமுடைய last three minutes over. Two point. இரண்டு வெற்றி புள்ளி சிவா இரண்டு வெற்றி புள்ளி.
நடுவே பிற்பகுதியாக
மன்னிக்கவும்,
பதினாலு ஒன்பது.
சரியான சின்சியரா போற அப்பயா குடுக்கு மாதிரி பெட்டு ஆறு மணி ஆனா குளிர். ஆ
Raider safe one point Gopi Star.
Gopi star ஒரு வெற்றி புள்ளி.
Raider out one point Gopi.
Raider out Gopi one ஒரு வெற்றி புள்ளி. இந்த ஆட்டம் முடிய கடைசி இரண்டே மணித்துளிகள் உள்ளன.
Last two minutes.
யானா பின்ன ஓடுற கம்முன்னு நீ
Jersey number four சிவாவர்தஸுக்காக இவர் கடைசியா அர்ப்பணத்தில் நடத்தப்பட்ட கபடி போட்டியில் சிறந்த பரிசு இவர் தான் சைக்கிள் வாங்கிட்டு போனார்ப்பா. ரைட் அவுட் பிளேஸ தூக்கி கொடுங்கப்பா நண்பா.
யார் வாங்கி போனதா? நாலா நம்பர். இது உக்காடுறாரு அவரு அண்ணா, வெள்ளை கலரு.
ஒரு வெற்றி புள்ளி கோபி சாருக்கு, ஒரு வெற்றி புள்ளி. இந்த ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிஷம் தான் இருக்குது.
Last one.
இந்த ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிஷம். தம்பி ஸ்கோரா ஒரு வெற்றி புள்ளி கோபி ஸ்டார்.
கோபி பத்தொன்பது, சிவா ஒன்பது.
கோபி ஸ்டார் ஒரு வெற்றி புள்ளி.
All out.
ஆட்டம் நிறைவு பெற்றது. கோபி ஸ்டார் வெற்றி பெற்றனர். சிவா பிரதர்ஸ்.
சரிப்பா, சிவா பிரதர்ஸ் அணியின் ஜெர்சி நம்பர் ஒன்பது சஞ்சய்.